அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இந்த நோன்பினுடைய மகத்துவத்தை உணர்ந்து இந்த ரமலான் மாதத்திலே மூன்றாவது நோன்பை நோற்றவர்களாக, மூன்றாவது நோன்பினுடைய இஃப்தாரை எதிர்பார்த்தவர்களாக காத்திருக்கின்றோம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் அதனுடைய ஒவ்வொரு அமல்களாலும், அது மாத்திரமில்லாமல் கடமைகளாலும் புனிதப்படுத்தப்படுவது போல், இறைவனுடைய அமல்கள் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்டு மனிதர்களை நன்மையின் பால் அழைக்கப்படுவது போல், இதனுடைய வரலாறும் மிக முக்கியமாக இந்த நோன்பிலே நினைவு கூறப்படுவது முக்கியமானது என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஏனென்றால் இந்த இஸ்லாத்தினுடைய வரலாறை எழுதுகின்ற போது அண்ணல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறோடு இணைந்ததாக தான் இஸ்லாத்தினுடைய பெரும்பாலான வரலாறு அமைந்திருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக சுவனத்தின் நாயகி என்று அழைக்கப்படுகின்ற நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புதல்வி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இன்றைய தினத்திலே நாம் நினைவு கூற வேண்டிய ஒரு நாளாக நாம் கருதலாம். அதன் அடிப்படையில் அவர்கள் பற்றியும் அவர்கள் சுவனத்தின் நாயகி என்று போற்றப்படுகின்ற அவர்களுடைய பண்புகள் ஏன் அவர்கள் இவ்வாறு இன்று பேசப்படுகின்ற ஒரு நாளிலே அவர்களுடைய மூன்றாம் நோன்பை நாங்கள் ஏன் அவர்கள் குறித்து பேச வேண்டும் என்பது குறித்தெல்லாம் இன்று கலந்துரையாடுவதற்காக மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளரும் மௌலவியுமான சிராஜுதீன் நஜாகி அவர்கள் இன்றும் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஆதவன் தொலைக்காட்சியினுடைய நேயர்களே, உங்களை இந்த இஃப்தாருடைய நேரத்தில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது ரமதானுடைய மாதத்தில் பல நல்லோர்கள், சஹாபாக்கள், அதே போன்று சஹாபியத்து பெண்மணிகள், இது போன்ற பல சாலிஹீன்கள் நினைவுபடுத்தப்படக்கூடிய அவர்களுடைய நினைவுகளும் பொதிந்திருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ரமதானுடைய மாதம். சொல்வார்கள் இல்லையா, சில நல்லோர்களை வந்து அல்லாஹ் பிறக்கச் செய்வதும் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறையச் செய்வதும் சில நல்ல மாதங்களிலே இறைவன் வைத்திருப்பான் என்றும் சொல்வார்கள். இதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அன்பு புதல்வியாகிய சுவர்க்கத்தின் தலைவி என்று வர்ணிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினால் தன்னுடைய ஈரக்குலை என்று வர்ணிக்கப்பட்ட சையத்தினா ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் நினைவுபடுத்தப்படுகிறார்கள். அன்னை ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களுக்கும் கிடைத்த மகள்தான் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு 7 பிள்ளைகள் கிடைத்தார்கள். அதில் மிக முக்கியமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்னை ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை எல்லாம் கொடுத்தார்கள்.
அவர்களுக்கு Zahra என்று சொல்லுகின்ற ஒரு பட்டத்தை இன்று மக்களினால் போற்றப்படுகிறார்கள். இந்த பட்டம் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அன்பு தாயார் சையீதத்தினா ஆமினா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பட்டம் தான் Zahra என்கின்ற பட்டம். இதை தான் அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களுக்கும் சொல்லி மக்கள் மகிழ்ந்தார்கள். அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் எந்த விஷயத்தினூடாக இவர்கள் நிறையவே போற்றப்படுகிறார்கள், பேசப்படுகிறார்கள் என்று சொல்லி பார்த்தால், ஒரு இஸ்லாமிய பெண்மணி இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதனை நமக்கு காட்டித்தந்த ஒரு பெண்மணி தான் ஃபாத்திமத்து Zahra ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். அவர்கள் எந்த அளவுன்னு சொன்னால், தொழுகையில் ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய தந்தையின் மீது அதிகமாக பாசம் வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று தன்னுடைய கணவர் மீது, கணவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடை என்று வருகின்ற பொழுது அதிலே உச்சகட்டத்தை அடைந்திருந்தார்கள். பிள்ளைகளை எவ்வாறு பாதுகாத்து கொள்ள வேண்டும், பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்கின்ற விஷயத்தில் இவர்கள் நமக்கு வாழ்ந்து காட்டிய விதம் அது ஒரு அலாதியான தலைப்பிலே பேசலாம், இப்படியான இந்த தலைப்புகள் எல்லாம். அதே போன்று ஒவ்வொரு இபாதத்துக்களும் ஒவ்வொரு வழிபாடுகளையும் ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா இவர்களை எடுத்துக்கொண்டால் பல சிறப்புகளை கொண்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பம், அஹ்லுல் பைத் என்று சொல்லுகின்ற அந்த குடும்பம், அந்த குடும்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினால் நேரடியாக சொல்லப்பட்டவர்கள். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு போர்வையை எடுத்துக்கொண்டு அந்த போர்வைக்குள் தானும் உள்ளே இருந்து கொண்டு சையீதுனா அலி ரதியல்லாஹு தஆலான், சையீதத்தினா ஃபாத்திமத்து Zahra ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, சையீதுனா இமாம் ஹசன், சையீதுனா இமாம் ஹுசைன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா, இந்த 5 பேரையும் உள்ளே எடுத்துக்கொண்டு சொன்னார்கள், யா அல்லாஹ், இவர்கள் என்னுடைய அஹ்லுல் பைத், என்னுடைய குடும்பத்தினர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குடும்பம் யார் என்பதனை அறிமுகப்படுத்தி கொடுத்தார்கள். அதிலே மிக முக்கியமானவர்கள் அன்னை ஃபாத்திமத்து Zahra ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். இவர்களை பொறுத்த வரையில இவர்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்கள் என்றால், உலகத்தில் ஒரு பெண் எப்படி நினைப்பாள் என்று சொன்னால், தான் மற்றவர்களுக்கு மத்தியில அழகை காட்ட விரும்புவாள். ஆனால் இன்றைக்கு நிறைய பேர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், தன்னுடைய அழகை காட்டுவதை மறைக்க வேண்டும் என்ற தோரணையிலே சில பேர்கள் ஆடைகளின் மூலமாக மறைக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுடைய உள்ளம் இடம் கொடுப்பதில்லை. தன்னுடைய அழகை, தன்னுடைய இளமை பருவத்தை மற்றவர்கள் எப்படியாவது பார்க்க வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். எவ்வளவு மறைத்தாலும் கூட அவர்களுடைய உள்ளத்துக்குள்ளே இருக்கும் தன்னுடைய நடையினூடாக காட்டுவார்கள், அல்லது தன்னுடைய கண் அழகை மூலமாக காட்டுவார்கள், ஏதோ ஒன்றின் மூலமாக எப்படியோ காட்டியாக வேண்டும் என்று முடிவுக்கு வருவார்கள். ஆனால் வெளியில ஒழுக்கமாக இருக்கும் போதே என்றெல்லாம் இப்போ பார்க்க முடியும். ஆனால் அன்னை ஃபாத்திமத்து Zahra ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அப்படி அல்ல.
எந்த சந்தர்ப்பத்திலும் பிற ஆண்களுடைய கண்களுக்கு தான் அழகாக தென்படக்கூடாது என்று வாழ்ந்தவர்கள் தான் அன்னை ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் தன்னுடைய தோழர்களும் நடந்து செல்கிறார்கள். முன்னால் ஒரு மூதாட்டி தாய் நடந்து செல்கிறார். அந்த தாயை பார்த்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முன்னால் போகிற அந்த மூதாட்டி தாய்க்கு ஒரு 50 வயசு இருக்கும் இல்லையா என்று கேட்டாங்க. பக்கத்தில் இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், இல்லை யா ரசூலல்லாஹ், அந்த தாயை பார்த்தா ஒரு 60 வயசு மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. திரும்ப பக்கத்தில் இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த பெண்ணை பார்க்கின்ற பொழுது அவர் நடக்கின்ற அந்த நடைகள், அவருடைய இயலாமையை பார்க்கின்ற பொழுது ஒரு 70 வயசாவது இருக்கும் என்றாங்க. அடுத்த பக்கத்திலே இருந்தார்கள் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். வெட்கப்படுவதிலே அவர்கள் அதிகமாக வெட்கப்படக்கூடிய ஒரு சஹாபி. அவர்கள் சொன்னார்கள், இல்லை யா ரசூலல்லாஹ், அந்த பெண் வெட்கப்பட்டு கொண்டு முன்னால் செல்வதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 80 வயசாவது இருக்கும் என்றாங்க. கடைசியாக சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இவங்க எல்லாம் சொல்கிறது வயசு ரொம்ப கம்மி, அந்த பெண்ணுடைய நிலையை கொஞ்சம் பாருங்கள், எவ்வளோ தள்ளாடி தள்ளாடி கூனி குறுகி நடந்து கொண்டிருக்கிறாங்க, ஒரு 90 வயசுக்குரிய ஒரு மூதாட்டியாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து கொண்டே சொன்னாங்க, அலியே, நீங்கள் கொஞ்சம் போய் அந்த பெண்ணுக்கு பின்னால் போய்த்து அவங்கக்கிட்ட வயசை கேட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும், ஒரு விஷயத்தை விளங்கப்படுத்துவதற்காக சொல்கிறாங்க. அந்த பெண் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சந்திக்கின்ற அந்த வீட்டுக்குள்ளேயே சென்று விடுகிறார்கள். அந்த வீட்டுக்குள்ள போன பெண்ணை காணவில்லை. என்ன செய்கிறது? வெளியிலே இருந்து சத்தமிட்டார்கள், ஃபாத்திமா ஃபாத்திமா என்று. உள்ளே இருந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்தார்கள். கேட்டதுன்னு சொன்னார்கள், உள்ளே ஒரு மூதாட்டி தாய் போனாலே அவள் எங்கே என்று கேட்டார்கள். யாருமே அப்படி வரலையே, இப்போ யார் போனாங்க உள்ளுங்க? நான் தான் போனேன் என்று சொன்னாங்க. அன்னை ஃபாத்திமா நாயகி நான் தான் போனேன் என்னாங்க. அதிசயித்து போனார்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்போ இந்த அளவு வயசுக்கு ஒரு வயசாளியை போன்று ஒரு மூதாட்டி தாயை போன்று சென்றவர்கள் நீங்களா? எல்லாரும் 50 60 70 80 என்று சொன்னாங்க. உங்களை முடிச்சுக்கிற கணவர் நான் சொன்ன வயசு 90 உங்களுக்கு. இப்போ ஃபாத்திமா நாயனுடைய மனசு கொஞ்சம் புண்பட்டு விட்டது. என்னன்னு சொன்னால், எப்பவும் பெண்கள் வந்து தன்னுடைய கணவருக்கு முன்னால் தான் அழகுன்னு சொல்வதை தான் விரும்புவார்கள். ஃபாத்திமா நாயகம் அப்படித்தானே விரும்பியிருப்பாங்க. இப்போ இந்த நேரத்தில் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், பிற ஆண்களுடைய கண்ணுக்கு என்னை நீ கிழவியாக மோதாட்டியாக காத்து, என்னை நீ அவர்களுடைய பார்வைக்கு அப்படி காட்டு, ஆனால் என்னுடைய கணவருக்கு நான் எப்பொழுதும் குமரியாக இருக்க வேண்டும் என்று அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா துஆ செய்தார்கள். இது என்னம்மா நமக்கு படிப்பினை என்றால், தான் ஒரு இளமை பருவத்தில் இருக்கின்ற பொழுது தன்னுடைய உடை நடை பாவனை அத்தனையுமே பிற ஆண்களுடைய கண்ணுக்கு தான் அழகாக தெரியக்கூடாது என்ற அடிப்படையிலே தான் அன்னை ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள்.
நிச்சயமாக அவர்களுடைய முன்மாதிரிகள் தான் அவர்கள் ஒரு சுவனத்தின் நாயகியாக வர்ணிக்கும் அளவுக்கு இஸ்லாமிய வரலாற்றிலே அவர் பெயர் பொதிக்கும் அளவுக்கு இடம்பெற்றிருக்கிறது. இஃப்தாருடைய நேரத்தை எதிர்பார்த்தவர்களாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே நாங்கள் சுவனத்தின் நாயகி என வர்ணிக்கப்பட்ட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புதல்வி பாத்திமா நாயகி அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். மௌலவி அவர்களே, ஃபாத்திமா நாயகி அவர்களுடைய எவ்வாறான பண்புகள் இந்த சமூகம் கட்டாய முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும்?
உண்மையிலேயே நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருந்தேன். ஒன்று, அன்னை ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களுடைய அந்த பண்புகளில் மிக முக்கியமானது தான் அவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள், இந்த சமூகத்திலே எவ்வாறு அவர்களுடைய நடவடிக்கைகள் இருந்தது, பிற ஆண்களுக்கு முன்னால் எப்படி சென்றார்கள், அவர்களுடைய தாழ்மை, அவர்களுடைய வெக்க சுபாவம், அதே போன்று எல்லாவற்றையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதே போலதான் அன்னை ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு புதல்வி இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? உலகத்துக்கே அவர்கள் தான் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், முழு உலக மக்கள் இஸ்லாமியர்களுக்கும் தலைவர் அவர்கள் தான். அப்போ ஒரு மன்னாதி மன்னராக திகழக்கூடியவர்கள். அப்போ அவர்களுடைய அன்பு மகளார் எந்த அடிப்படையில் இருக்கணும்? இன்றைக்கு ஒரு நாட்டுக்கு ராஜாவாக இருந்தால் அவருடைய வீட்டு மக்கள், மனைவி, பிள்ளைகள் எப்படி வாழ்வார்கள்? கார், பங்களா, இது போன்ற வசதியான வாய்ப்புகளோடு வாழக்கூடிய ஒரு நிலையில தான் இளவரசியாக வாழ்வார்கள். ஆனால் இங்கே அப்படி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மன்னாதி மன்னராக இஸ்லாமியர்களுடைய தலைவராக இருந்தாலும் தனது அன்பு மகள் அன்னை ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் சாப்பிடுவதற்கு அவர்களே தன்னுடைய கையினால் மாவை அரைப்பார்கள். தன்னுடைய எல்லா வேலைகளையும் அவர்களே செய்வார்கள். எந்த அளவு என்று சொன்னால், அவர்கள் மா அரைத்து அரைத்து கையில் அந்த கரகட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, கையில் தழும்புகள் எல்லாம் ஏற்பட்டு இருக்கும். அந்த அளவு அவர்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்வார்கள். ஒரு இளவரசியாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு மன்னருடைய தலைவராக இருக்க மகளாக இருக்கக்கூடியவர்கள், இப்படியான எல்லா கஷ்டங்களையும் அவர்களே தன்னுடைய வேலையை அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். முக்கியமாக கணவருக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். கணவர் இல்லாத நேரத்தில் யாருடனும் அவர்கள் பேசவோ அல்லது கணவர் இல்லாத நேரத்தில் யாருக்கும் வீட்டுக்கு அனுமதி கொடுக்கவோ யாருக்கும் அந்த அனுமதியை கொடுக்க மாட்டார்கள். ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு அன்பாக பண்பாக பழகியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு வருவதாக இருந்தால் அன்பு மகளார் எழுந்து நிற்பார்கள். எழுந்து நின்று அவர்களுடைய தந்தையினுடைய கையை முத்தமிட்டு உள்ளே வரவேற்பார்கள் என்று ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எவ்வளோ ஒரு கௌரவத்தை கண்ணியத்தை கொடுக்கிறார்கள். இந்த அளவு அவர்களுடைய பண்பு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார், இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று. அதே போன்று அவர்களுடைய பிள்ளை செல்வங்களை வளர்க்கின்ற பொழுது கூட அந்த பிள்ளை செல்வங்களுக்கு எது ஹலால் எது ஹராம் எல்லாம் கற்றுக் கொடுத்து வளர்த்தார்கள். பிள்ளைகளோடு அன்பாகவும் பாசமாகவும் வாழ்ந்தார்கள்.
உச்சகட்டமாக சொல்வதாக இருந்தால், இறைவன் எதையெல்லாம் நமக்கு செய்யுமாறு சொல்லி இருக்கிறானோ அத்தனை விஷயத்தையும் தவறாமல் செய்த ஒரு பெண்மணி என்றால் அன்னை ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா என்று சொல்லலாம். அந்த அளவு. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி தருவாய் அது. அந்த இறுதி தருவாயிலே இப்படி சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்னை ஃபாத்திமா நாயகியை கூப்பிட்டாங்க. அழைச்சி சொன்னாங்க, ஒரு விஷயத்தை காதுக்குள்ளே சொல்லிட்டாங்க. ஃபாத்திமா நாயகி அழத் தொடங்கிட்டாங்க. திரும்பவும் கூப்பிட்டு இன்னொரு விஷயத்தை சொன்னாங்க ரகசியமாக. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிரித்தார்கள். இப்போ இதை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவர்கள் தாயினுடைய அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து கேட்டார்கள், மகளே, உங்கள்கிட்ட நான் உண்டை கேட்கவா, நீங்கள் சொல்லுவீங்களான்னு கேட்டாங்க. என்ன தாயேன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை ஆரம்பத்தில் உங்களை காதுக்குள்ளே கூப்பிட்டு சொன்னாங்களே, நீங்கள் அழுதீங்க, ரெண்டாவதாக கூப்பிட்டு கேட்கின்ற பொழுது சிரித்தீங்க, என்ன செய்தி அது சொல்லுங்களேன்னு சொன்னாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னாங்க, ஆரம்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சுவர்க்கத்தின் தலைவி, நீங்கள் சுவர்க்கத்தின் தலைவி, நான் இப்பொழுது மரணிக்கப் போகிறேன் என்ற செய்தியை சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மரணிக்கப் போகிற செய்தியை ஃபாத்திமா நாயகத்தில் சொன்னாங்க. அதை தாங்க முடியாமல் நான் அழுதேன் என்றார்கள். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்களா, நீங்கள் சுவர்க்கத்தின் தலைவியாக இருப்பீர்கள், பெண்களின் தலைவி நீங்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல ஃபாத்திமா நாயகி கேட்டாங்க, யார் சொல்லலாம், இது போல் நீங்கள் ஏற்கனவே ரெண்டு பேருக்கு சொல்லிக்கிறீங்கன்றாங்களாம். யாருக்கு? ஃபிர்அவுனுக்கு மனைவியாக இருந்து ஈமானை விட்டு கொடுக்காமல் இருந்த அன்னை ஆசியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் சுவர்க்கத்தின் தலைவி என்று சொல்லியிருக்கிறீங்க. அதே போன்று ஈசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் மன்னர்களுடைய தாயார் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் இவர்களுக்கும் நீங்கள் சுவர்க்கத்தின் தலைவின்னு சொல்லிக்கிறீங்க. இப்போ மூணாவதாக என்னையும் நீங்கள் சொல்கிறீங்களே, இது நியாயமா? மூணு பேருமே தலைவியாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் சொன்னார்கள், ஃபாத்திமா, அது அப்படி அல்ல. நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னார்களுடைய காலத்தில் யாரெல்லாம் ஈமானோடு வாழ்ந்தார்களோ அந்த பெண்மணிகளுக்கு, அந்த காலத்தில் வாழ்ந்த பெண்மணிகளுக்கு ஆசியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சுவர்க்கத்தின் தலைவியாக இருப்பாங்க. ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்தில் யார் இஞ்சியில ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்களோ, ஈசா நபியை ஏற்றுக்கொண்டார்களோ, அந்த ஈமானோடு வாழ்ந்த பெண்மணிகளுக்கு அன்னை மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தலைவியாக இருப்பாங்க. உங்களுக்கு அப்படி அல்ல. உலகத்தில் ஆரம்பத்திலிருந்து தோன்றியதிலிருந்து கியாமத்தினால் முடியும் வரை எத்தனை பெண்கள் வருகிறார்களோ அத்தனை பெண்களுக்கும் நீங்கள் தான் சுவர்க்கத்தின் தலைவியாக இருப்பீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பாக சொன்னார்கள்.
அதற்கு பின்னால் ஆயிஷா நாயகி கேட்டாங்க, ஃபாத்திமா நீங்கள் ஏன் சிரித்தீங்க? பிறகு இன்னொரு சாகசத்தை சொன்னதுக்கு பின்னால் சொன்னார்கள், நான் ஏன் சிரித்தேன் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், நீங்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் உங்களை முதல்ல வந்து சந்திக்கக்கூடிய நபர் யார் என்று கேட்டேன். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்னை ஃபாத்திமா, நீங்கள் தான் முதல்ல என்னை வந்து சந்திப்பீங்க. என்ன, நீங்கள் தான் உங்களோட குடும்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தில் முதல்ல வந்து சந்திக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான் என்று சொன்னாங்க. அப்போ பாருங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, மரணித்ததற்கு பின்னால் ஃபாத்திமா நாயகி முதல்ல வந்து சந்திப்பதாக. அப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் மரணிக்க போகிறீங்க அவசரமாக. ஆனால் இதை பார்த்து கவலைப்படலை, அதையொட்டி சந்தோஷமடைந்தார்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஏன்? தன்னுடைய தந்தையின் மீது வைத்த மஹப்பத், அந்த அன்பு தன்னை அவசரமான முறையிலே பெருமானாரோடு சேர்த்து வைக்கப் போகிறார் இறைவன் என்கின்றதை நினைத்து சந்தோஷமடைந்தார்கள். அப்படி இப்படிப்பட்ட சிறப்புகள் எல்லாம் தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுக்கு இறைவன் கொடுத்து இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது எத்தனையோ நட்பண்புகளை பெண்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு மிக பெரும் ஒரு இஸ்லாமிய வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு பெண்மணி என்றால் அது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் தான்.
நிச்சயமாக அவர்களுடைய அந்த நட்பண்புகள், அவர்களுடைய எளிமை, இவற்றையெல்லாம் இன்றைய சமூகமும் நாங்களும் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். எங்களுக்கு முன்மாதிரியாக அவர்கள் வழிகாட்டிய அந்த வாழ்க்கையை நாங்களும் வாழ வேண்டும் என்பதுதான் அனைவரும் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இன்றும் தொடர்ச்சியாக பல்வேறு நல்ல கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்ட மஜ்லிசுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுதீன் நஜாஹி அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.